நம்மளுடைய அன்றாட வாழ்வில் நம்மளுடைய வேலைகளை எளிமையாக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான டிப்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் சூப்பரான ஒரு ரெசிபியும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு 10 நிமிஷத்தில் அந்த ரெசிபி செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க, அது என்னென்ன டிப்ஸ்ன்னு அது என்ன ரெசிபின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி பாட்டில், பிளாஸ்டிக் பாட்டிலில் நம்ம ஆயில் சேவ் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த பனிக்கு அந்த ஆயில் எல்லாம் இந்த மாதிரி உறைஞ்சிருக்கும். இதை நம்ம டைரெக்டாக வாஷ் பண்ணணும் அப்படின்னா நிறைய சோப்பு செலவாகும். இதை ஈஸியாக நம்ம உரைச்சி எடுத்துடலாங்க. கொஞ்சமாக சுடுதண்ணியை இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சு இந்த மாதிரி நான் காட்டுற மாதிரி லைட்டாக அந்த ஆவி மட்டும் இது மேலே பட்டுச்சு அப்படின்னா பிளாஸ்டிக் கண்டெய்னரும் உருகாது, ஆயில் எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி வரும். இதனால் நமக்கு வந்து ஈஸியாக கழுவி எடுத்துட முடியும். ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டிலில் நீங்கள் ஆயில் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா சுடுதண்ணிக்குள்ளே இந்த மாதிரி லைட்டாக போட்டு வைக்கலாம். அல்லது இந்த மாதிரி பெரிய பாட்டிலாக இருந்துச்சுன்னா அந்த ஆவியை மட்டும் இந்த பாட்டில் மேலே காமிச்சோம் அப்படின்னா நல்லா அழகாக வந்து எல்லாமே ரிலீஃப் ஆகி வந்துடும். ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்பு. இதுக்கு மேலே கொஞ்சமாக லைட்டான சுடுதண்ணியை இந்த மாதிரி ஊற்றுனீங்கனாலும் உள்ளே இருக்கிற ஆயில் எல்லாமே வந்து நல்லா மெல்ட் ஆகி வரும். இதனால் நம்ம அதிகமாக வேலை செய்கிற மாதிரியும் இருக்காதுங்க. ஃபஸ்ட்டு அதுக்குள்ளே நம்ம இருக்கிற ஆயில் எல்லாத்தையுமே வந்து மெல்ட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணணும் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக அழகாக வாஷ் பண்ண முடியும். இந்த மாதிரி செஞ்சுட்டு இந்த ஆயிலை நம்ம வந்து நம்ம ஆயில் கண்டெய்னர் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம்ல, தூக்கு அல்லது வேறு ஏதாச்சும், அதில் வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி சாய்ச்சி வச்சிங்கனாலே நல்லா அழகாக ஆயில் எல்லாமே சேவ் ஆயிரும். இதுக்கப்புறம் நீங்கள் இந்த பாட்டில் வந்து கழுவுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம எல்லாருமே வந்து மேக்ஸிமம் நைட் டைமில் சப்பாத்தி போடுறோம் அப்படின்னா இது குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி எடுத்து போடுறதுக்கே ரொம்ப சிரமப்படுவோம். சப்பாத்தி செய்யும் போதே நம்ம இந்த மாதிரி நல்லா அடித்து நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நெவிட்டணும் அப்படின்னா நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நம்ம இதை எப்படி வந்து ஈக்குவலாக ஒரே மாதிரியான உருண்டைகள் ரொம்ப ஈஸியாகவும் குயிக்காகவும் போடுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் பிசைஞ்சு வச்சுருக்கிற சப்பாத்தி மாவை இந்த மாதிரி போட்டு நல்லா லைட்டாக உங்கள் சப்பாத்திகள் அளவுக்கு நல்லா நெவிட்டி விட்டுக்குங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு மொத்தம் வேணும், எந்த அளவுக்கு சன்னம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நெவிட்டிக்கலாம். நான் வந்து ஒரு அளவுக்கு மொத்தமாக நெவிட்டியிருக்கேன். ரொம்ப சின்ன சின்னதாக போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நெவிட்டிட்டு இந்த மாதிரி குட்டியாக டிஃபன் பாக்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. இதை வச்சு நல்லா நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈக்குவலான ரொம்ப அழகாக சிம்பிளாக நம்ம கையை போட்டு உருண்டை பிடிக்காம எல்லா மாவுலேயுமே சப்பாத்தி உருண்டை போட்டு எடுத்துட்டோங்க. மிச்சம் இருக்கிற ஈக்குவலான மாவை எடுத்து கூட நீங்கள் இதே மாதிரி மறுபடியும் நெவிட்டு இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நல்லா அழகாக ஈக்குவலான சப்பாத்தி உருண்டை கிடச்சிரும். ஒன்று சின்னது ஒன்று பெருசு அப்படின்னு வராமல் நம்ம கையில் ஒன்றொன்னா உருண்டை பிடிக்கிறதுக்கும் இந்த மாதிரி செய்கிறதுக்கும் நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்பு. நம்ம வீட்டுக்கு கெஸ்டெல்லாம் வராங்க அப்படிங்கிற டைமில் இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா 50 சப்பாத்தியாக இருந்தாலும் அழகாக ஈஸியாக நம்ம நெவிட்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி போட்டு வைக்கிறனால நம்ம நெவிட்டுறதுக்குமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லா சப்பாத்தியுமே வந்து ஒரே ஈக்குவலாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு மொத்தம் வேணுமோ அந்த அளவுக்கு மாவை நெவிட்டி நீங்கள் இந்த மாதிரி குட்டி டிஃபன் பாக்ஸ் இருந்துச்சு அல்லது சின்ன கிண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அல்லது டம்ளர் இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் வச்சு கட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒரே அழகாக ஈக்குவலாக வரும். ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி மிச்சம் இருக்கிற மாவையும் நான் நெவிட்டுட்டு குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி செய்கிறனால நமக்கு எல்லாமே ஒரே ஈக்குவலாக இருக்கும். நம்மளுடைய நேரமும் மிச்சமாகும். நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு உருண்டை போடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செய்கிறனால நம்மளுடைய நெவுட்டுற வேலையுமே ரொம்பவே ஈஸியாக முடிஞ்சிடும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. மிச்சம் இருக்கிற கடைசி உருண்டைகளை மட்டும் நான் இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி மாவை நம்ம நல்லா மேலே தூவி தூவி நீங்கள் ஃப்ரிட்ஜு கண்டெய்னரில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு நமக்கு வேணுங்கிறப்ப அழகாக மாவை போட்டு நம்ம திரட்டிக்கலாங்க. நம்ம மாவை போட்டு திரட்டும் போது கோதுமை மாவு யூஸ் பண்ணாமல் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு திரட்டிங்க அப்படின்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்குங்க, ஒட்டாமல் வரும். ஒரு டைம் மாவை இந்த மாதிரி தூவிட்டு நீங்கள் அழகாக திரட்டுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக வரும். எல்லாமே ஒரே ஈக்குவலாக இருக்கும். ரொம்ப ஒரு சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நான் எல்லா சப்பாத்தியுமே வந்து நல்லா திரட்டி எடுத்துட்டேன். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு திரட்டினீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட உங்கள் கட்டையில் வந்து சப்பாத்தி மாவு ஒட்டாமல் நல்லா அழகாக நெவுட்ட வரும். நீங்கள் எவ்வளோ பெருசு வேணாலும் நெவுட்டலாங்க. அவ்வளோ அழகாக இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறனால சப்பாத்தி மாவு நல்லா விரிஞ்சு கொடுக்கும். ரொம்ப ஒரு சிம்பிளான டிப்பு. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நெவுட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் எல்லாமே வந்து திரட்டி எடுத்துட்டேன். தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதுமே இந்த சப்பாத்தியை போட்டு நம்ம லைட்டாக சுட்டு எடுத்தாலே போதுங்க. ரொம்ப நேரம் சப்பாத்தியை நம்ம வேக வைக்கக்கூடாது. லைட்டாக ரெண்டு பக்கம் பெரட்டி போட்டு சுட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா சப்பாத்தி சாஃப்டாகவும் வரும். நம்ம சப்பாத்தியை ரொம்ப நேரம் வேக வச்சுட்டோம் அப்படின்னா தான் அது வந்து ரொம்பவே வந்து ஹார்டாக போயிடும் ஆறுனாலும். அதனால் ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு நல்லா ஒரு சிம்மில் ஒரு 2 நிமிஷம் வச்சிங்க அப்படின்னா சூப்பராக சப்பாத்தியை வந்து நம்ம சுட்டு எடுத்துடலாம். நான் இதே மாவில் தான் வந்து பூரியும் போட்டிருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வருதுன்னு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சப்பாத்தி பாருங்கள், நான் ப்ரெஸ் பண்ணுறேன் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஸ்பான்ச்சியாக இருக்குன்னு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான டிப்புங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சப்பாத்தி மாவு நெவுட்டி நெவுட்டி முறத்தில் எல்லாம் ஒன்றா போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு சில டைமில் இந்த மாதிரி ரெண்டு மாவும் வந்து ஒரே தான் ஒட்டிக்குங்க. அப்போ வந்து நீங்கள் கவலைப்படாமல் அதை நெவுட்டி நம்ம மறுபடியும் ரவுண்ட் போட்டு போடணுன்ட்டு இல்லை. இந்த மாதிரி தோசை கல்லில் போட்டாலே வந்து நல்லா அழகாக உரிச்சி எடுத்துடலாம். நீங்கள் 3 சப்பாத்தி மாவு வச்சு கூட இந்த மாதிரி திரட்டலாம். அதுவுமே வேலை ஈஸியாகும். நான் ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டிருந்தனால எல்லாமே ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கிச்சு. நான் ரெண்டு ரெண்டு மாவாக போட்டு இந்த மாதிரி வந்து பிரித்து எடுத்துகிட்டு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா சப்பாத்தி சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நான் இந்த சப்பாத்திக்கு வந்து வெஜ் குருமா செஞ்சுருந்தேன். இதில் காரம் கொஞ்சம் அதிகமாக போயிருச்சுங்க.
அதை ஈக்குவல் பண்ணுறதுக்காக நான் தேங்காயில் கொஞ்சமாக ஒரு 4-5 முந்திரி போட்டு அரைச்சி இதில் சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த காரத்தை ஈக்குவல் பண்ணிடும். நல்ல டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். ரொம்ப ஒரு சிம்பிளான டிப்பு. இந்த வெஜ்ஜு குருமா வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் அப்லோடு பண்ணுறேன். நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய ரெசிபி மிஸ்டேக் ஆச்சு அப்படின்னா அதை நம்ம எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லி ஒவ்வொரு வீடியோலையுமே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஃபுல்லாக வேணும்னா கேளுங்க, நான் எல்லாத்தையுமே ஒரே வீடியோவாக போடுறேன். காரம் அதிகமாக போச்சுன்னா எப்படி சரி பண்ணணும், ஒவ்வொரு ரெசிபிக்கும் ஒவ்வொரு விதமாக நம்ம அதை சரி பண்ணலாம். இந்த மாதிரி நான் வெஜ்ஜு குருமாவில் தாளிக்கும் போதே கொஞ்சம் மிளகாத்தூள் எச்சா போட்டனால தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது அதில் 4-5 முந்திரி பருப்பு போட்டுட்டோம்னா அதோடைய இனிப்பு சுவை வந்து நமக்கு வந்து வெஜ்ஜு குருமாவும் டேஸ்ட்டாக இருக்கும், காரத்தையுமே ஈக்குவல் பண்ணிடும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம தேங்காய் வாங்கி அதை உடனே உடைச்சோம் அப்படின்னா அந்த பருப்பு எடுக்கிறதுக்கே நம்ம ரொம்ப சிரமப்படுவோம். அதை ரொம்ப ஈஸியாக நம்ம எடுக்கலாம். சுடுதண்ணியில் போடணும், கீறி வைக்கணும், அதெல்லாம் எந்த அவசியமும் இல்லைங்க. நீங்கள் தேங்காய் உடைச்சிட்டு அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் 4-5 மணி நேரம் வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த பருப்பை வந்து நல்லா அழகாக ஈஸியாக எடுக்க வரும். நீங்கள் நைட்டு செய்கிறீங்க அப்படின்னா மார்னிங்கே தேங்காவை உடச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நைட்டு தேங்காவை கீறினீங்க அப்படின்னா நல்லா அழகாக உரிக்க வருங்க. நான் வந்து மார்னிங் டைமில் தான் தேங்காய் உடைச்சேன். மிச்சம் இருக்க தேங்காய் எல்லாத்தையுமே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஒரு அவசரத்துக்கு நான் எப்போவுமே வந்து தேங்காவை கீறி கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். இந்த பருப்பு எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஃப்ரிட்ஜில் ஒரு 4-5 மணி நேரம் வச்சுட்டு நைட்டு தேங்காவை எடுக்கும்போது நல்லா அழகாகவே கீறல் வந்துச்சு. இதை நான் உங்களுக்கு எடுத்துமே காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா அழகாக வந்திருக்குன்னு. ஒரு 4-5 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து நான் உங்களுக்கு கட் பண்ணுறேன், கீறுறேன். எந்த அளவுக்கு வந்து தேங்காய் அழகாக வருதுன்னு நீங்களே பாருங்கள். லைட்டாக இந்த மாதிரி கீறி இந்த மாதிரி தோண்டினாலே வந்து நல்லா அழகாக ஈஸியாக எடுக்க வரும். நம்ம தேங்காய் உடச்ச உடனே எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு 4-5 மணி நேரம் வச்சுட்டு இந்த மாதிரி கீரல் போட்டு இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா நல்லாவே அழகாக எடுக்க வரும். ரொம்ப ஒரு சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நான் கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஈவினிங் வந்ததுமே குழந்தைங்க ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் கேட்டாங்க அப்படின்னா இந்த பொட்டுக்கடலை மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப சிம்பிளாக அழகாக ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு பொட்டுக்கடலையை இந்த மாதிரி நல்லா வறுத்து ஆற வச்சு 2 ஏலக்காய் போட்டு நல்லா மிக்சி ஜாரில் மையாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இதுக்கு தேவையான சர்க்கரை அல்லது வெல்லம், நாட்டு சர்க்கரை உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதுக்கு நீங்கள் வெல்லம் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா இன்னுமே நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சுகர் தேவையான அளவு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு ஒரு பாத்திரத்தில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நெய் அல்லது எண்ணெய், தேங்காய் எண்ணெய், எந்த ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்குமோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நெய் தான் சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறம் 4-5 முந்திரி, 4-5 திராட்சை, கொஞ்சம் குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ண தேங்காவை சேர்த்து இதை நல்லா நெய்லேயே வந்து ரோஸ்ட் பண்ணிக்கணும். எல்லாமே வந்து லைட் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம இதை எல்லாத்தையுமே நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு 10 நிமிஷம் தாங்க ஆகும். ஈவினிங் டைமில் உங்கள் வீட்டில் எதுவுமே இல்லை அப்படின்னா சிம்பிளாக அழகாக இந்த பொட்டுக்கல்லையை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். இந்த வெல்லம் வந்து பாகுபதம் வரணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை. நமக்கு அந்த வெல்லம் வந்து தண்ணியில் கரைஞ்சா போதும். தண்ணியில் கரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஜல்லடையை வச்சு வடிகட்டிக்கங்க. இதில் தூசி இருக்குங்கிறதுக்காக தான் நம்ம இதை வந்து கரைச்சி சேர்த்தணும். இது எல்லாம் சேர்த்துனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்தோம் இல்லைங்க, இந்த பவுடர் பொட்டுக்கல்லையும் ஏலக்காவும் இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்டி விழுகாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தூவி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக சிம்பிளான ஒரு 10 நிமிட்ஸில் வந்து பொட்டுக்கடலை பாயாசம் நம்ம செஞ்சிட்டோம். இதுக்கு வந்து அவ்வளோ சூப்பர், அவ்வளோ டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். சில்ட்ரன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இதில் ஏலக்காய் போட்டிருக்கனால அவ்வளோ ஃப்ளேவர், செம்ம வாசனையாக, நல்ல டேஸ்ட்டாக, நல்ல சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து தண்ணி பத்தலை அப்படின்னா நீங்கள் கடைசியில் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து மிக்சி ஜார்லேயே கழுவி கொஞ்சமாக அந்த தண்ணியை மட்டும் இதில் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாம் நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுமே ஆஃப் பண்ணி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக சிம்பிளான பொட்டுக்கடலை பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாருமே குடிக்கலாம். சில்ட்ரன்ஸுக்குமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் நமக்கு பசிக்குது, ஆனால் வீட்டில் எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணலாங்க. கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கணும் அப்படின்னா நல்லா சூப்பராக சுவையான பொட்டுக்கடலை பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நேரம் வச்சுட்டிங்க அப்படின்னா கல் மாதிரி ஆயிரும். அந்த டைமில் நீங்கள் கொஞ்சமாக வேணும் அப்படின்னா பால் ஆட் பண்ணி குடிச்சிக்கலாம். நான் இதில் பால் ஆட் பண்ணி தாங்க குடித்தேன். என்ன செஞ்சேன் அப்படின்னா ஸ்வீட் பத்தலை பத்தலைன்ட்டு நல்லா நிறைய வெல்லத்தை போட்டு காய்ச்சிட்டேன். அதனால ரொம்ப திகட்டுற மாதிரி இனிப்பு இருந்துச்சு. அதனால் எல்லாருக்குமே ஊற்றின பவுலில் கொஞ்சமாக வந்து பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து குடித்தோம். நல்லாவே டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஒரு சிம்பிளான ரெசிபி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஒரு டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.